செடி எது?
கஞ்சா செடிங்க, கஞ்சா செடிங்க, கஞ்சாங்க கஞ்சாங்க. கஞ்சா அம்மா கஞ்சா இருக்கு உள்ள, அம்மா பாத்துங்க.
தம்பி என்னப்பா நீ
கஞ்சா என்னன்னு தெரியாதா?
என்ன அதை கொண்டாந்து ஏன்ட்ட கொடுத்துட்டு பாத்துக்கணும், வம்பா போயிட போகுது.
போதை பொருள்னு சொல்லுவாங்களா, போதை பொருள். ஏ அக்கா எந்திரிக்கிறாங்க, போடுறா போடுறா
இப்ப போட்டுறேன்.
போ.
எரியிறாங்க, ஆனா எங்க இருந்து எரியிறாங்க தெரியலையே.
ஐயோ, இங்க போலீஸ் ஒளியாம் பாரு.
அண்ணா என்ன இந்த ஆண்டி இருக்காங்களே, என்ன என்னமோ போதை பொருள் இது இருக்கு,
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஐயோ ஐயோ, டேய் இல்லப்பா தம்பி, அவன் பொய் பேசுறான்டா.
என்ன பாத்துங்கன்னு சொல்றாங்களே.
டேய் பொய் பேசுறான்டா, அவன் பேக்குடா அது.
அண்ணா நல்ல வேலை வந்தீங்கன்னா. அக்கா உட்காந்துக்கலாமா?
உட்காருங்க தம்பி.
எங்கக்கா இந்த ஊரா?
ஆமா,
இல்லைக்கா, ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களாக்கா? ஏன்னா தெரியாதவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கக்கூடாது. உங்களை பார்த்தா கொஞ்சம் ஆள் விவரமான ஆள் மாதிரி இருக்கீங்க பார்க்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? உனக்கு தெரிஞ்சு போச்சா? நீ சொல்றது உண்மைதாப்பா.
என்ன ஹெல்ப் தம்பி சொல்லுங்க.
ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களாக்கா? ஒன்றும் இல்லைக்கா, சீட்டு எப்போ போதான்னு வேற தெரியல. ஒன்றும் இல்லைக்கா, இதில் ஒரு பொருள் இருக்குது, இதை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களா? ஒரு மணி நேரம் பார்த்துங்கக்கா. ஒரு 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 மணி நேரம் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போயிட்டு வந்து வாங்கிப்பேன்.
என்ன இருக்கு?
யாருன்னா வருவாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சும்மா உங்கள் பேக் மாரி பார்த்துங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மணி நேரம் பார்த்துங்க, ஒரு 1000 ரூபா பணம் கொடுத்துறேங்க்கா, வாங்கிங்க. ஜாலியாக வெயிலுக்கு ஜூஸ் கீஸு குடிச்சிங்கக்கா,
சார் நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமாப்பா. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எல்லாம் பண்ணிங்க.
என்ன இருக்கு உள்ளார?
ஆ இருக்குக்கா, அதை விடுங்க.
என்ன இருக்கு
பார்த்துக்கிறீங்களாக்கா? ஏன்னா உங்களை பார்த்தா ஆள் விவரமான ஆள் மாதிரி இருக்கு. நான் நின்று வாட்ச் பண்ணுறேன். யாருன்னா வந்தாங்கன்னா சும்மா நீங்கள் அப்படியே ஒரு ஃபேமிலி கேர்ள் மாதிரி அப்படியே பண்ணீங்க. ஆ சரி அக்கா, ஓகே.
அதுல? என்ன இருக்குன்னு சொல்லுப்பா. நீ பாட்டு கொடுத்துட்டு போற.
அதெல்லாம் எதுக்குங்க உங்களுக்கு தேவையில்ல இவ்வளோ பார்த்துக்கிட்டீங்க? சொன்னா சொன்னதை மட்டும் செய்யுங்க.
சொன்னாதானப்பா பாத்துக்க முடியும். நீ பாட்டு பேக்கை கொடுத்துட்டு போனா
பேகை பார்த்துக்கங்க, அவ்வளோதாங்க. ஆ
அப்படியெல்லாம் பாத்துக்க முடியாது. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
ஓடி போன உங்க அப்பா இருக்கா, போ பயமில்ல.
பார்த்துக்க முடியாதா?
ஆஹா, பாத்துக்க முடியாது.
ஏங்க உங்க 2000 வாங்கிங்க, 2000 வாங்கிங்க, 2000 வாங்கிங்க.
எதுக்கு நீ எனக்கு காசு கொடுக்குற?
ஏங்க இந்த பேகை பார்த்துட்டு உட்காந்தாங்க, சும்மா உட்காந்துட்டு ஒரு 2000 சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குதாங்க? ஆ
பேக்ல என்ன இருக்குன்னு சொல்லு முதல்ல. உன் பாட்டுக்கு வந்து பேக்கை கொடுத்துட்டு போற, காசை கொடுக்க போறேனாக்கா
பேக்கில் என்ன இருக்கு, இது இருக்குன்ட்டு உங்க பக்கத்தில் மாதிரி வரி வரி. ஏன் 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 இந்த நீங்க வந்தாலே அப்படிதான். ஒரு பேகை பார்த்துட்டு 2000 பணம் வாங்கிட்டு
பாத்துக்க முடியாது.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
நீ பேக்ல என்ன இருக்குன்னு சொல்லு. நீ சும்மா வந்து பேக்கை கொடுத்துட்டு பேக்ல முதல்ல என்ன இருக்குன்னு சொல்லு, அதுக்கப்புறம் பேக் நான் வச்சிருக்கேனா இல்லைன்னு சொல்றேன்.
என்ன இருக்குன்னு சொன்னா ஓகேவா? அதான் செடி.
என்ன செடி?
செடி தெரியாதா? ஆ ஓ மரமண்டையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் இல்லைங்க.
என்ன செடி? செடி எவ்வளோ செடி இருக்கு தம்பி, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. செடி எது
கஞ்சா செடிங்க, கஞ்சா செடிங்க, கஞ்சாங்க கஞ்சாங்க. அம்மா கஞ்சா இருக்கு உள்ள, அம்மா பாத்துங்க.
தம்பி? என்னப்பா நீ
கஞ்சா என்னன்னு தெரியாதா?
என்ன அதை கொண்டாந்து ஏன்ட்ட கொடுத்துட்டு பாத்துக்கணும், வம்பா போயிட போகுது.
போதை பொருள்னு சொல்லுவாங்களா, போதை பொருள்.
இழுப்பாங்களே, அது இருக்கு.
சரி, அது ஏன் என்கிட்ட குடுத்துட்டு அப்புறம் என்ன புடிச்சிட்டு போறதுக்கா?
ஒரு மணி நேரம் வெளியில போய் தேடுங்க. உங்க பாக்கையும் இல்ல, அதான் சொல்றேன், நீங்க நல்லா ஹோம்லி கேர்ள் மாதிரி இருக்கீங்களே. போலீஸ் கீலீஸ் வந்தா உங்களை செக் பண்ண மாட்டாங்க, என்ன செக் பண்ணுவாங்க. செத்த நேரம் வச்சு
ஆ, செக் பண்ணி புடிச்சிட்டு போனா
உட்காந்து போய் ஜெயில உட்காருங்க.
நான் ஏன் நீ உட்காரணும்?
அப்படி உட்கார மாட்டாங்க, உங்களை செக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களை பத்தி எனக்கு தெரியுங்கா, நீங்க பாக்குறதுக்கு நயன்தாரா மாதிரியே இருக்கீங்க, நீங்க பாக்குறதுக்கு நயன்தாரா மாதிரியே இருக்கீங்க.
வெட்டு குத்து நடந்து போயிரு. முடிய சிரைச்ச கரடி மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அழக பத்தி பேசுற நீ.
உங்களை
தம்பி கொஞ்சம் பார்த்து பேசுங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
என்னக்கா நயன்தாரான்னு சொன்னோன்னு வெக்க வருதாக்கா? வெக்க வருதா? இல்ல சொல்றேன், பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்கல.
ஐயோ,
அதான்
எனக்கு உன் காசும் வேண்டாம், உன் பேகும் வேண்டாம், எடுத்துட்டு போப்பா நீ.
பாத்துக்க முடியுமா முடியாதா?
ஆ முடியாதுப்பா.
அக்கா, நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? நீ வேணும் பேக்கை கொடுத்தா கஞ்சா வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன்ற.
லோக்கல் ரவுடி வேற மாதிரி ஆயிடும்.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாம் ஆயிட்டியா?
ஐயையோ, இது என்ன தம்பி நீ பண்ற வேலை ஒன்றும் சரியில்லை தம்பி.
இப்ப பாத்துங்க, இப்ப போயிட்டு வரேன்.
நான் பாத்துக்க மாட்டேன்ப்பா. நீ எடுத்துட்டு போ, பேக் எடுத்துட்டு போ, நான் பாத்துக்க மாட்டேன்.
என்ன இப்ப பாத்துக்க முடியுமா என்ன?
என்னாலாம் பாத்துக்க முடியாது தம்பி.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்காதீங்க, எந்திரிக்காதீங்க. ஐயோ எந்திரிக்காதீங்க, உட்காருங்க, உட்காருங்க, ஐயோ உட்காருங்க அக்கா, முதல்ல உட்காருங்க சொல்றேன்.
ஏன்டா ஏன்டா தம்பி, ஏன்டா? டேய் என்னடா, டேய் என்னடா இப்படி
ஐயோ உட்காருங்க அக்கா. அக்கா சுத்தி எல்லாம் கண்காணிச்சிட்டு இருக்கானுக்கா, எல்லாம் யாரா இருக்காங்களா?
யாருடா இருக்கா இங்க?
இப்ப பாருங்க. ஏ அக்கா எந்திரிக்கிறாங்க, போடுறா போடுறா
இப்ப போட்டுறேன். ஐயோ
போ.
எரியறாங்க, ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே.
டேய் என்னடா, நான் பாட்டு ஏதோ சும்மா உக்காரலான்னு வந்தா என்னைய புடிச்சுக்கிட்டு.
கல்லூரி அடிக்கிறாங்க பாத்தீங்களா? சொல்றதை கேளுங்க, இதை புடிங்க.
நான் வச்சுக்க மாட்டேன், நீ எடுத்துட்டு போ.
அக்கா பாத்தீங்களா எப்படி?
டேய் தம்பி, இவ என்ன பயமா இருக்குடா, வேணாம்டா.
அப்படியா? ஏ அக்கா சரி வர மாட்டேன், என்னோட போடுறா.
ஏற அப்படி விட்டுட்டேன். ரெண்டாவது தடவை விட்டான்டா, இதான் சாகுன்னு.
டேய்
எல்லாம் மீறி போறீங்களா?
என்ன நினைக்கிறீங்களே அக்கா? நான் சொன்னாலும் இனிமே கேட்க மாட்டாங்கக்கா, மோசமான ஆளுக்கா அவனுவோம்.
நீ ஏன்டா தம்பி, நான் பாட்டு ஏதோ வந்து உக்காந்து என்ன ஏன்டா இப்படி படுத்துற நீ?
நான் சொல்றதை கேளுங்கக்கா, இதை மட்டும் வாங்கிங்கக்கா.
நான் வாங்க மாட்டேன்டா, நான் வாங்க மாட்டேன், மாட்டேன்.
வாங்க மாட்டீங்களா? நீங்க வாங்க மாட்டீங்களா? இப்ப தேங்காய் மட்டை வருது, வேற எதுனா வரும்க்கா, நான் சொல்றதை கேளுங்க அக்கா.
ஏ வேணாம்டா, அத சொல்றது கேளுடா.
ஐயோ, இங்க போலீஸ் ஒளியாம் பாரு.
என்ன
பசங்க குழந்தைங்க விளையாடுறது வாக்கிங் போயிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல சும்மா எங்க அக்கா என்னது?
இல்ல இந்த தம்பி இத வந்துட்டு என்னடா?
உட்காரு உட்காரு உட்காரு.
இங்க இங்க வந்து இங்க வந்து
அண்ணா இல்லண்ணா சும்மா அண்ணா அண்ணா என்ன இந்த ஆண்டி இருக்காங்களேண்ணா, என்ன என்னமோ போத பொருள் இது இருக்கு,
சொல்லுப்பா சொல்லுப்பா
ஐயோ ஐயோ, டேய் இல்லப்பா தம்பி, அவன் பொய் பேசுறான்டா.
என்ன பாத்துக்கன்னு சொல்றானே.
டேய் பொய் பேசுறான்டா, அவன் பேக்டா அது?
அண்ணா நல்ல வேலை வந்தீங்கன்னா, நல்ல வேலை அண்ணா.
ஏன் பேக் இல்லடா, நான் ஏதோ சும்மா உட்கார வந்தேன்டா.
அண்ணா அண்ணா நான் சொல்றேன்னா, நான் என்ன நடந்து சொல்றேன்னா, சவுண்டு கேட்டுச்சானே, சவுண்டு
சொல்லுப்பா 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 சொல்லுப்பா. ஆ சரி சரி
பச்சை பிள்ளை மாதிரி எப்படி பேசுறான் பாரு.
கேட்டுச்சானே. இங்க பாருங்க, என்ன மிரட்டுறாங்க, என்ன மிரட்டுறாங்க, என்ன மிரட்டுறாங்க.
டேய் பொய் பேசாதடா, நீ தான்டா அந்த பேக்கை கொண்டு வந்த.
குழந்தை குழந்தைய போய் மிரட்டின்னு இருக்கிற.
அண்ணா
புள்ளையா? ஐயா இது பாய்சனியா?
இல்லண்ணா அண்ணா இந்த ஆன்ட்டி இருக்குல்லண்ணா, இந்த ஆன்ட்டி பார்க்க எப்படி இருக்கு, சாலைகள் எல்லாம் கட்டிக்கிட்டு இதுல
தம்பி நான் இல்லடா, அவன் தான்டா கொண்டு வந்தான். என்னை பாத்துக்கோன்னு சொல்லி கொடுத்தான். என்னடா இருக்கு பேக்லனாக்கா சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆமா
உட்காந்து இதுல கஞ்சா இருக்கு, என்ன பாத்துக்கோ, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன், நான் தான் இந்த புள்ளைய கடத்தி விற்கிற ஆண்டி.
ஓ என்னடா, ஏய் இந்த மாதிரி பச்சை பிள்ளை மாதிரி நடிக்காதடா நீ. பொய் பேசுறான்டா. ஐயோ பொய் பேசுறான்டா, நான் இல்லடா, இவன்
என்ன பீலிங் பீலிங்.
பொய்
அண்ணா நீங்க போலீஸுக்கு கால் பண்ணுங்கண்ணா, இந்த ஆண்டியை புடிச்சு கொடுத்துருவாங்க.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணாதீங்க. டேய் என்னடா நான் பாட்டு சும்மா உட்கார வந்தேன், என்னை எப்படி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க போலீஸ்ட்ட பேசி அனுப்பி விட்டுருங்கண்ணா.
டேய் டேய் இந்த மாதிரி நடிக்காதடா நீ.
நான் வீட்டுக்கு போறேன், அம்மா தேடுவாங்க, நான் போறேன்.
ஒரு பச்சை புள்ள இப்படி அழுது.
அவன் பொய் பேசுறான்டா, நீ வேற அவன் பேச்ச நம்பிக்கிட்டு இருக்க.
ஆளா
ஏண்டி அரை கிலோ தோல் தான் தொங்கிட்டு வருது.
குழந்தை சொல்லுமாமா.
டேய் அவன் தான்டா இந்த பையன் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்து பாத்துக்கோம்னா.
ஆண்டி இதெல்லாம் பண்ணாதீங்க ஆண்டி, தப்பு ஆண்டி.
டேய் இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதடா நீ.
அங்க பாருங்க, உங்க முன்னாடியே அடிக்க வராங்க.
சரி இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அண்ணா அண்ணா
இது உலக நடிப்புடா சாமி.
டேய் டேய் இப்படிலாம் நடிக்காதடா.
அண்ணா அம்மா தேடுவாங்க, நான் போறேன். இவங்களை பாத்தீங்க ஆண்டி, போன பொருளாம் விற்காதீங்க.
சரி நான் பாத்து நான் பாத்து நான் பாத்து பாத்து நான் பாத்து.
டேய் அவன் பையதான்டா இது, என் பையலடா.
தமிழ்நாடு நான் போறேன், பாத்துங்க, நீங்க பாத்துங்க.
டேய் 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 அவன் பையடா இது, நான் எதுவும் பண்ணலடா.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவா என்ன?
டேய் தம்பி அதெல்லாம் பண்ணாதடா.
நான் ஃபோன் பண்ணி சொல்லி ஆகுமா?
டேய் வேணாண்டா, அதெல்லாம் பண்ணாதடா, சொன்னா கேளுடா.
நீ இப்ப அம்மா
அவன் தாண்டா பைய வச்சுட்டு போனான்.
நான் வந்து இந்த பார்க்குக்கு செக்யூரிட்டி, நான் என்ன சொன்னாலும் இந்த போலீஸ் கேட்பாங்க.
டேய் வேணாண்டா, டேய் அது மாதிரிலாம் பண்ணாதடா.
சரி
வாட்ச்மேனா நீ?
உனக்கு வேணாம் எனக்கு வேணாமா, முடிச்சுக்கோமா அப்படியே.
என்னத்தடா முடிக்க போற?
அட இது கூட தெரியாம இருக்கிற புள்ளியா இருக்கிற நீங்க.
டேய் பையன் அவன் வச்சுட்டு போனா.
ஆஹா அதெல்லாம் முடியாது, நீங்க தான் மாட்டினீங்க. முடிச்சுக்கோமா அப்படியே முடிச்சுக்கோ.
என்னடா?
ஒரு 1000 கொடுங்க. ஒரு 1000 கொடுக்குறீங்களா இல்லை நான் போலீஸுக்கு இப்போ கால் பண்ணுவேன்?
டேய் அவன் தாண்டா பைய வச்சுட்டு போனான்.
அதெல்லாம் முடியாது, இப்போ போலீஸ் நான் கால் பண்ண போறேன்.
அப்ப நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன்.
போலீஸ் ஸ்டேஷன் ஏன் போற? பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் போற?
டேய் வேணாண்டா பண்ணாதடா, போலீஸ்க்குலாம் பண்ண.
ஆஹா அதெல்லாம் முடியாது.
சரி பண்ணிடுவோம்டா பண்ணிடுவேன்டா.
ஒரு 1000 கொடுங்க.
டேய் போலீஸுக்குலாம் பண்ணாதடா.
1000 உட்காருங்க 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 உட்காருங்க. ஒரு 1000 கொடுங்க.
ஐயோ இந்த பைய வச்சுட்டு போயிட்டு செக்யூரிட்டியா இருக்க ஜிபே எல்லாம் வச்சிருக்கியா நீ?
ஒரு 1000 ஜிபே பண்ணுங்க. அப்போ ஏன் செக்யூரிட்டி நான் கால் பண்ண போகிறேன் அப்புறம்.
ஏய் இல்லடா இல்லடா முடிச்சிருவேன்டா. வேணாண்டாப்பா, சொல்றேன் உன் நம்பரை சொல்றேன், நான் அமுச்சு விட்டுறேன்டா.
ஓகே ஓகே நம்பர் 18. ஓகே சென்ட் பண்ணுங்க, சென்ட் பண்ணுங்க.
இந்த அமுச்சிட்டேன்டா பாருடா.
ஓகே இது ஒரு புள்ளைக்கு அழகு.
Uncle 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 police அங்க சுத்திட்டு இருக்காங்க அங்கிள்.
Okay okay okay
இந்த ஆண்டியை
ஏய் டேய் வேணாண்டா,
okay okay
தேடுவாங்க.
அந்த மாதிரிலாம் பண்ணாதடா.
okay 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 okay.
என்ன பைய கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு.
அப்ப நீங்க போங்க, இவங்க உங்களை புடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போ.
போங்க போங்க, நீ கிளம்புங்க நீ கிளம்புங்க. காசு 1000 அனுப்பிவிட்டு அப்படியே போறாங்க.
ஐயோ அங்க பாருங்க போலீஸ் வராங்க, புடிச்சு விடுவோம்.
போலீஸ் போலீஸ் போ
நீங்க
ஆனா இப்ப நடிக்கிற பார், அதான்டா வலிக்குது.
போங்க போங்க.
போயிடுங்க போயிடுங்க, போங்க போங்க. நம்ம வேலையை பார்ப்போமா?
எப்படி பாத்தியா?
என்ன மாப்பிள்ள நம்ம திறமை.
டேய் அது இங்க பேக் வர வச்சுட்டு போயிட்டுறா.
பேக் வச்சுட்டு போயிடுச்சு. பேக் நான் எடுத்துக்கிறேன்.
ஒண்ணும் கிடையாது, நான் சொல்றதை கேளு. இந்த ஆன்ட்டி தான் சும்மா பார்க்கல இது மாதிரி 1000 ஆன்ட்டி இருக்கு போட்டின்னு வச்சுக்க, 1000 ஆயிரமா தேடி எப்படி ஓடுது பத்தியா ஆன்ட்டி.
சும்மா ஒரு 4 பேரை பார்த்தா போதும்.
உட்காரு உட்காரு மாப்ள, எல்லாம் தேரும்.
நாலா வந்துச்சு
அதெல்லாம் எங்க இருந்துடா கல்லு விட்டு அடிச்சா கல்லா?
மாப்பிள்ள. பின்னாடி தான் அடிச்சாங்க அந்த ஆண்டி, பயந்துச்சு மாப்பிள்ள.
எங்க இங்க இருந்து வந்துச்சு? இவன் அடிச்சானா?
பின்னாடி இருந்தா விட்டான்.
இங்கே பாரு, இந்த மட்டையா விட்டு அடிக்கல. ஆன்ட்டி கதி கலங்கி போச்சு.
நான்
நான் கூட நினைச்சேன் சரி கண்டு கிண்டு புடிச்சிருமோ அப்படின்ட்டு.
வந்து
ஆனா சத்து தொத்தான்றா உண்மையில காசு ஆகுது.
பயப்படுது, நல்லா பயப்படுது.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
அங்கு
ஏய் இன்னும் பிள்ளை மாதிரி நடிச்சிட்டு இருந்து வச்சுக்கோ, அவ்வளவுதான் உன்னைய. வாடா போலீஸ் போவோம் வா.
இல்ல போலீஸ் என்ன போலீஸ் மாப்பிள?
ஏய் வாடா டேய்.
என்ன மாப்பிள? மாப்பிள என்ன மாப்பிள?
எனக்கு தெரியாது மாப்பிள்ள,
மாப்பிள என்ன மாப்பிள?
ஏய் வாடா டேய்.
அவரு தான் சொன்னாங்க, நான் சும்மா பண்ணுங்க தாங்க பண்ணோம்.
எனக்கு தெரியாது.
அவரு
என்னடா பண்ணு? டேய் என்னடா பண்ணு?